அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாவது இறை வார்த்தை. அப்படியானால் என்ன சொல்வோம்? அருள் பெருகுவதற்காக நாம் பாவத்தில் நிலைத்திருக்கலாமா? ஒரு போதும் கூடாது. பாவத்தை பொறுத்த மட்டில் செத்துவிட்ட நாம் எவ்வாறு தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ முடியும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுளின் அருள் பெருகுவதற்காக நாம் பாவத்தில் நிலைத்திருக்கலாமா? நாம் தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழலாமா என்ற கேள்வியை எழுப்பிய புனித பவுல், கடவுளின் அருள் பெருகுவதற்காக நாம் பாவத்தில் நிலைத்திருக்க கூடாது, தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழக்கூடாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தால் எல்லா பாவத்திலிருந்தும் கழுவி தூய்மையாக்கப்பட்டு அந்த இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாம் இழந்த கடவுளின் தெய்வீக அருளையும் மீட்பையும் பெற்றுக்கொண்டு, நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருள் வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி கடவுளோடு நாம் ஒப்புரவாக்கப்படும் போது நாம் அனைவருமே பாவத்தை பொறுத்த மட்டில் மரித்து விட்டோம், பாவத்தை பொறுத்த மட்டில் இறந்து போய்விட்டோம். இவ்வாறு பாவத்தை பொறுத்த மட்டில் மரித்து போன நாம் எவ்வாறு தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ முடியும் என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். தவறான வாழ்க்கையினால் மீட்பையும் கடவுளின் அருளையும் இழந்து வாழ்ந்த சக்கேயு மன மாற்றம் அடைந்து இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பையும் இழந்த கடவுளின் அருளையும் பெற்றுக்கொண்ட பிறகு மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்ந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லவில்லை. தன் நெறிகேடான வாழ்க்கையினால் மகன் என்ற அந்த உரிமையை இழந்து, மகனுக்குரிய அந்தஸ்தை இழந்து, எல்லா ஆசிரையும் இழந்து வாழ்ந்த ஊதாரி மகன் மனமாற்றம் அடைந்து தந்தையிடம் திரும்பி வந்து மகனுக்குரிய அந்த அந்தஸ்தை பெற்று தந்தையோடு இணைந்து வாழ்ந்த பிறகு மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்ந்ததாக, நெறிகேடான வாழ்க்கை வாழ்ந்ததாக இறை வார்த்தைகளில் சொல்லப்படவில்லை. தன் முறையற்ற வாழ்க்கையால் இயேசுவின் இதயத்தை காயப்படுத்தி கடவுளின் தெய்வீக அருளையும் மீட்பையும் இழந்து வாழ்ந்த சவுல் இயேசுவை சந்தித்த பிறகு அந்த இயேசு கிறிஸ்து வழியாக இழந்த மீட்பையும் இழந்த கடவுளின் அருளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட பிறகு மனமாற்றம் அடைந்த சவுல் மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்ந்ததாக இறை வார்த்தைகளில் சொல்லப்படவில்லை. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, மனமாற்றம் அடைந்து இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பையும் இழந்த கடவுளின் தெய்வீக அருளையும் நிறைவாக பெற்று அந்த கடவுளின் அருள் வழியாக கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்ட நாம் நம்முடைய பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் மரித்து போன நிலையில் இருப்பதால் மீண்டும் பாவம் செய்து நாம் பெற்றுக்கொண்ட மீட்பையும் அருளையும் இழந்து விடக்கூடாது. மாறாக நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் அருளில் நிலைத்து நின்று வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளோடு நாம் ஒப்புரவாக்கப்படும் போது நம்முடைய பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் நாம் மரித்து போய்விட்டோம், நாம் இறந்து போய்விட்டோம். எனவே பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் மரித்து போன நாம் எவ்வாறு மீண்டும் பாவ வாழ்க்கையை வாழ முடியும் என்றுதான் புனித பவுல் இங்கு அழகான ஒரு கேள்வியை கேட்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, மனமாற்றம் அடைந்து இயேசு கிறிஸ்து வழியாக இழந்து போன மீட்பையும் இழந்த கடவுளின் தெய்வீக அருளையும் நிறைவாக பெற்றுக்கொண்டு நாம் பெற்றுக்கொண்ட அந்த அருள் வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி கடவுளோடு நாம் ஒப்புரவாக்கப்படும் போது நம்முடைய பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் நாம் மரித்து போய்விட்டதால் மீண்டும் பாவ வாழ்க்கை வாழக்கூடாது. மாறாக மனமாற்றமடைந்து இயேசு கிறிஸ்து வழியாக நாம் இழந்த மீட்பையும் இழந்த கடவுளின் அருளையும் நிறைவாக பெற்று அந்த கடவுளின் அருள் வழியாக கடவுளோடு நாம் ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம். எனவே மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட மீட்பையும் கடவுளின் அருளையும் இழந்து விடக்கூடாது. மாறாக இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட மீட்பிலும் நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருளிலும் நிலைத்து நின்று வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வழியாக இழந்து போன மீட்பையும் இயேசு கிறிஸ்து வழியாக இழந்து போன கடவுளின் அருளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் வரப்போகிற நாட்களில் அந்த இயேசுவோடு இணைந்து நாம் பெற்றுக்கொண்ட மீட்பிலும் கடவுளின் அருளிலும் நிலைத்து நின்று இந்த உலகில் நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்பிலும் அருளிலும் நிலைத்து நின்று வாழ்ந்து இந்த உலகில் அந்த இயேசுவோடு இணைந்து உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.